வணக்கம் நண்பர்களே. வானத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிகிறது? வெறும் நட்சத்திரங்களும் எரியும் கோள்களும் மட்டும்தானா, அல்லது நம் வாழ்க்கையை வழிநடத்தும் சக்திகளா? கால பிரகாசிகா என்னும் ஜோதிட நூலின் முன்னுரையில் மேற்கத்திய அறிவியல் பார்வைக்கும் இந்திய ஞானிகளின் பார்வைக்கும் உள்ள ஆழமான வித்தியாசத்தை மிக தெளிவாக விளக்கியுள்ளார்கள். நாம் இன்று அந்த இரண்டு அணுகுமுறைகளையும் இந்திய ஜோதிடத்தின் தனித்துவமான பார்வையையும் பற்றித்தான் பார்க்கப் போகிறோம்.
மேற்கத்திய அறிவியல் அணுகுமுறை, வடிவத்தை ஆராய்தல், த Form-Side. முதலில் நவீன மேற்கத்திய அறிவியல் இந்த வானியலை எப்படி அணுகுகிறது என்று பார்ப்போம். அவர்களின் பிரதான கருவி தொலைநோக்கி, டெலஸ்கோப். இதை வைத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வானத்தில் உள்ள கோள்கள் எவ்வளவு தூரத்தில் உள்ளன, அவற்றின் பருமன் என்ன, அவை எந்த பாதையில் சுற்றுகின்றன என்பதை மிக துல்லியமாக கணக்கிடுகிறார்கள். சுருக்கமாக சொன்னால், அவர்கள் கிரகங்களின் பௌதீக உடலை அல்லது வடிவத்தை மட்டுமே ஆராய்கிறார்கள். அவர்களுக்கு கோள்கள் என்பவை விண்வெளியில் மிதக்கும் பருப்பொருள் மட்டுமே.
இந்திய ஞானிகளின் அணுகுமுறை உயிரை ஆராய்தல், த Life-Side. ஆனால் நம் இந்திய ரிஷிகளின் அணுகுமுறை இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அவர்கள் கையில் தொலைநோக்கிகள் இல்லை. பின் எதை வைத்து இதை அணுகினார்கள்? அவர்களின் கருவி தியானம் மற்றும் உள்ளுணர்வு. அவர்களின் அடிப்படை தத்துவம் இதுதான்: இந்த அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்திலும் இருக்கிறது. அவர்கள் இயற்கையை தனியாக பிரித்து பார்க்கவில்லை. தங்கள் மனதை உலகியல் கவலைகளிலிருந்து விடுவித்து தவம் மற்றும் தூய்மையான வாழ்வு மூலம் மனதை தெளிவாக்கினார்கள். அந்த தெளிந்த நிலையில் இயற்கையின் நுட்பமான அசைவுகளை தங்கள் உள்ளுணர்வால் கவனித்தார்கள். மேற்கத்திய அறிவியல் கிரகங்களின் வடிவத்தை, ஃபார்ம் பார்த்தது என்றால், இந்திய ஞானிகள் கிரகங்களின் உயிரை, லைஃப் சைடை பார்த்தார்கள். இதை ஒரு உதாரணத்தோடு சொல்லலாம். ஒரு மனிதனை பார்க்கும்போது ஒரு மருத்துவர் அவனது உடல், இரத்தம், எலும்பு ஆகியவற்றை மட்டும் பார்ப்பது போலத்தான் மேற்கத்திய அறிவியல் கோள்களை பார்க்கிறது. ஆனால் அதே மனிதனை ஒரு ஆன்மீகவாதி பார்க்கும்போது அவனுக்குள் இருக்கும் ஜீவன் அல்லது ஆன்மாவை உணர்வது போல நம் ரிஷிகள் கோள்களை ஜீவ சக்திகளாக பார்த்தார்கள். இந்த கோள்கள் வெறும் கற்கள் அல்ல. அவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட சக்தியை, எனர்ஜியை வெளியிடும் தேவதைகள் அல்லது கிரக தேவதைகள் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அதனால்தான் இந்திய ஜோதிடத்தில் கிரகங்களை தேவதைகள் என்றும் அவற்றின் நகர்வு மனிதனின் கர்மாவோடு தொடர்புடையது என்றும் கூறினார்கள்.
ஆகவே நண்பர்களே, இந்திய ஜோதிடம் என்பது வெறும் கணித கணக்கீடு மட்டுமல்ல. அது இயற்கையின் உயிர் ஓட்டத்தை, லைஃப் ஃபோர்ஸ் என புரிந்து கொள்ளும் ஒரு கலை.
மேற்கத்திய அறிவியல் நமக்கு கிரகங்களின் இயக்கத்தை, மோஷனை விளக்குகிறது. ஆனால் இந்திய மெய்ஞானம் அந்த இயக்கத்தின் நோக்கத்தை, பர்பஸை விளக்குகிறது. நாம் இந்த பிரபஞ்சத்திலிருந்து பிரிந்தவர்கள் அல்ல, இந்த பிரபஞ்ச சக்தியின் ஒரு அங்கம் என்பதை உணர்த்துவதே இந்திய ஜோதிடத்தின் சாரம்சம்.
இதுவரை நாம் காலப்பிரகாசிகா நூலின் முன்னுரையில் ஜோதிடத்தை அணுகும் விதம் பற்றி ஆசிரியர் கூறிய விளக்கங்களை நம் தொடரின் மூன்றாவது பாகமாக பார்த்தோம். தொடர்ந்து வரும் அடுத்தடுத்த பாகங்களில் ஆசிரியர் கூறும் இன்னும் பல முக்கியமான விஷயங்களை அறிந்து கொள்வோம். ஜோதிடத்தை நாம் சரியான கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ள இந்த தொடர் நிச்சயமாக உங்களுக்கு உதவும். இந்த அரிய புத்தகத்தை நீங்கள் முழுமையாக படிக்க விரும்பினால் Swadharmaa Library-யில் படிக்கலாம். அதற்கான லிங்க் இந்த வீடியோவின் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நமது Swadharmaa Library-யின் சிறப்பம்சமே அதிலுள்ள A I Assistant தான். உங்களுக்கு மொழி ஒரு தடையாக இருந்தால் இந்த A I உதவியுடன் நீங்கள் மிக சுலபமாகவும் தெளிவாகவும் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் ஜோதிடம் பற்றிய இன்னும் பல ஆழமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.